எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் சிம்ம ராசி அன்பர்களே, இந்த சுழற்றி அடிக்கப் போகுது சுக்கிரன் என்ற பதிவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத சிம்மராசி என்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நோட்டிபிகேஷன் பட்டனை ஆன் செய்து தொடர்ந்து இணைந்திருந்து உங்கள் ஆதரவை நல்க அன்போடு வேண்டுகின்றேன். எனது அன்பு நேயர்களே, சிம்ம ராசி என்பர்களே, இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு அஷ்டம நிலையில ராகுவோடு இணைந்த சுக்கிரன் மிகப்பெரிய அற்புதங்களை செய்ய போகிறார். இது நாள் வரை ஏதேனும் நிலைகளிலே வருத்தம் இருந்திருக்கும். சிலருக்கு உடல்நல கோளாறு, அறுவை சிகிச்சை வரை சென்றிருக்கும். சிலருக்கு மன நலத்திலே தங்கால் தான் அறிவாளி என்று நினைத்து சில முடிவுகளை நாங்களாகவே எடுத்துக்கொள்கிறோம் என்று, அதாவது தான் தோன்றித்தனமாக இருந்திருக்கக்கூடிய அந்த சூழ்நிலை எல்லாம் இருந்திருக்கும். அவற்றிலிருந்தெல்லாம் விமோசனம். கிட்டத்தட்ட வரலாற்றில் இல்லாத அளவிற்கு சுக்கிரன் ஒரு ராசியிலே சற்றேறக்குறைய ஒரு 120-25 நாட்கள் இருப்பது என்பது மிகப்பெரிய சிறப்பு. ஒரு படம், ஒரு திரைப்படம் 100 நாள் ஓடினாலே சிறப்பு. ஆனால் இந்த சுக்கிரனானவர் அஷ்டமத்திலே உங்களுக்கு ஒரு சில்வர் ஜூப்ளி படத்தை தாண்டிய ஒரு நிலை, அதாவது 100 நாட்களுக்கும் மேல் 110 நாட்கள் ராகுவோடு இணைந்து இந்த படம், இந்த ஷோ மிகப்பெரிய அற்புதத்தை உங்களுக்கு தர காத்திருக்கிறது. கடந்த 28 டிசம்பர் 2024 முதல் 7ஆம் இடத்திலே சனி பகவானோடு இணைந்த சுக்கிரனாக இருந்து வாழ்க்கை துணை அல்லது வேலையிடம் இவற்றிலே, அதாவது உங்களுடைய நெருங்கிய வட்டாரங்களுக்குள் இருந்த பிரச்சனைகளிலே ஒரு சுமூகத்தை தந்திருக்கும். சிலருக்கு காதல், லவ், ரொமான்ஸ் எல்லாம் உரிமையாகவே கிடைத்திருக்கும். அதாவது உரிமை ஆகுமா ஆகாதா என்றிருந்த நிலையிலிருந்து மாறி உரிமை ஒன்று உருவாகக்கூடிய ஒரு அற்புதத்தை தந்த சுக்கிரனாக இருக்கும். திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய ஆண் பெண் சிம்மராசி என்பவர்களுக்கு திருமணம் கனியக்கூடிய காலமாக இருக்கும். சொசயோகத்தினுடைய சிறப்பு பலன்களை பெற வேண்டும் என்றால் பொறுமை, சாத்வீகம். மந்தன் 7ஆம் இடத்திலே ஆட்சி மூல திரிகோணம் பெற்று மந்தனுக்கு யோகம் தரும் சுக்கிரன், சுக்கிரனுக்கு யோகம் தரும் மந்தன். ஆகையினாலே மெது மெதுவாக உங்களுக்கு மிகப்பெரிய வாழ்க்கையில நீண்ட நெடுங்காலத்திற்கான அமைப்புகளை கட்டமைத்துக் கொள்வதற்கான மிகப்பெரிய அற்புதத்தை இந்த சுக்கிரன் 28 டிசம்பர் 2024 முதலேயே தந்து கொண்டிருக்கிறார். இவர் 27 ஜனவரி 2025 முதல் உச்ச சுக்கிரனாக உங்களுடைய அச்சங்களை போக்கி உங்களுடைய வாழ்க்கை துணை அமையுமா என்று இருந்த அந்த பிரச்சனைகள், ஏதோ ஆசை இருக்கும், மோகம் இருக்கும், அது காமமாக மாறி ஒரு காதலாக மாறி திருமணத்திலே முடியும் என்று நினைத்திருந்த இடங்களிலே சிக்கல் இருந்திருக்கும். அவையெல்லாம் கலைந்தெறிந்து அற்புத திருமண பந்தத்திற்குள் உங்களுக்கு திருமண மாணவர்களுக்கு திருமண வாழ்க்கையில மிகப்பெரிய இனிமையும் செல்வ செழிப்பையும் தரக்கூடிய அமைப்பு. இந்த 8ஆம் இடத்துல நீங்கள் எதற்காக ஏங்கி தவித்துக் கொண்டிருந்தீர்களோ அந்த 8ஆம் இடத்தில் அற்புதம். அங்கு சுக்கிரனும் ராகுவும் இணையும் போது, அதுவும் ராகு உத்திரட்டாதி நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய சமயங்களில் மிகப்பெரிய அற்புதம். Deep most intimate aspects of relationship என்று சொல்லலாம். மிக ஆழ்ந்த இணக்கமான உறவுகள் ஏற்பட அது வாழ்நாள் முழுவதும் பயன் தரக்கூடியதாக இருக்கும். இப்போது நீங்கள் எதிலே கவனம் செலுத்த வேண்டும் என்றால் டைனமிக்ஸ், அதாவது தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில இருக்க வேண்டும். எதற்கு இடம் கொடுக்காமல் இருக்க வேண்டும் என்றால் எமோஷனல் வல்னரபிலிட்டி, அதாவது உங்களுடைய உணர்வுகளுக்குள் திடீர் என்று காம குரோத துவேஷங்கள் இவைகளுக்கு இடம் கொடுக்காமல் இருக்க வேண்டும். வெற்றி தரும். அது மட்டுமல்ல, இது ஒரு மிகப்பெரிய சிறப்பை தரும். இந்த சிறப்பை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இதுவரை செக்ஷுவல் இன்டிமசி என்று சொல்வார்கள். ஆண் பெண் இணக்க நிலையிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய உறவு முறை சிக்கல் ஒரு ஆசை காதலாக மாறி அந்த காதல் மோகமாக மாறி அது காமமாக மாறி அதனால் ஏற்பட்ட மன வருத்தம் பிரச்சனை ஏதேனும் இருந்திருந்தால் அவையெல்லாம் நீங்கும். அது மட்டுமல்ல, சனி பகவான் 7ஆம் இடத்திலே கண்டக சனி போன்று உங்களுக்கு இப்போது பலன் தந்து கொண்டிருந்தாலும் அந்த கண்டக சனி நிலையிலே இருந்து அஷ்டம சனியாக மாறக்கூடிய நிலையும் இதில் இருக்கிறது. அதனால் எந்த விதமான ஒரு ஆழ்ந்த உணர்வுபூர்வமான உறவு முறைக்குள்ளும் சிக்காமல் உரிமையான உறவு முறைக்குள் ஆழ்ந்து இருப்பது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். அதாவது டீப் எமோஷனல் பாண்ட்ஸ் என்று சொல்வார்கள். இதை உங்களுக்கு உரிமையான இடத்திலே ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அப்படி உரிமை என்று நினைத்து ஏதோ இதுவரை சிக்கலிலே சிக்கிய காம மோக உறவுகள் வாழ்க்கை துணையாக அமையும் என்று அது போன்று ஏதேனும் ஒரு இன்டென்ஸ் அல்லது டிரான்ஸ்ஃபர்மேட்டிவ் சைடு, அதாவது உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கும் என்று இருந்து அதிலே சில வருத்தங்களை கண்டிருந்தால் அது இப்போது நீங்கும். இப்போது உண்மையிலேயே அந்த அஷ்டம நிலையிலே சுக்கிரன் ராகுவோடு இணைந்து 110 நாட்கள் டீப் கனெக்ஷன், ஷேர்டு ரிசோர்சஸ், அதாவது உங்களுடைய அந்த ஆழ்ந்த இந்த இணக்கம் என்பது வாழ்க்கைக்கு வெற்றி தரும். உரிமையான இடத்துல சாத்வீக எண்ணத்தோடு கோபங்களை தவிர்த்து வெற்றிக்கான வாய்ப்பை தேடும்போது வெற்றி. இதுல ஒரு சிக்கல் என்ன தெரியுமா? ஆழ்ந்த ரகசியங்களை யாரிடமும் வெளிப்படுத்தி விடக்கூடாது. ஏனென்றால் தகவல், உங்களுடைய தகவல்கள், அதாவது தகவல்களை பரிமாற்றிக் கொள்வது என்பது சில சமயங்களில் பிரச்சனை பிற்காலத்திலே தரும். இந்த நேரம் என்பது பொருளாதார ரீதியிலே உங்களுக்கு உடனிருந்து வாழ்க்கை முழுக்க ஒத்துழைக்க ஒரு அமைப்பு கிடைக்கும். அரசு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அஷ்டமச்சனி காலத்திலே இந்த இப்படி ஒரு யோகம் வரலாறு காணாத யோகம் என்றே சொல்லலாம்.
இதில் மிக முக்கியம் என்ன, நான் சொன்னதுதான், ஏதோ ஒரு விஷயத்துல ஆசைப்பட்டு அது உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு இருக்கும் என்று நினைத்து அதில் ஏதேனும் சிக்கல் வந்திருந்தால், அது போன்ற காதல் மோக காம உறவுகளிலே சிக்கல் ஏற்பட்டிருந்தால் அந்த சிக்கல் காணாமல் கரைந்து போய் உண்மையான எமோஷனல் இன்டிமசியோடு இப்போது ஒரு டீப் கனெக்ஷனோடு ஆழ்ந்த இணக்கத்தோடு ஒரு உறவு ஏற்படும். அது வாழ்நாள் பந்தத்தை தரும், வாழ்க்கையை சீராக மாற்றி அமைக்கக்கூடிய சிறப்புகளை எல்லாம் அது அள்ளித்தரக்கூடிய அற்புதமாய் அமையும். ஆகையினால் அவற்றை கையாள்வது சிறப்பு. சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிரன் உங்கள் மூன்றாம் இடத்திற்கு அதிபதி, அது மட்டுமல்ல 10ஆம் இடத்திற்கும் அதிபதி. இது மிகப்பெரிய ஒரு அற்புதம். இந்த மூன்றாம் இடத்திற்கு சுக்கிரன் அதிபதியாக இருப்பது உங்களுடைய முயற்சிகளில சாத்வீக எண்ணங்களோடு இருக்கும்போது மிகப்பெரிய உயரத்தை தந்துவிடுவதற்கான வாய்ப்பு. திருமண பந்தம் வாழ்க்கையில இந்த காலத்தில அமையக்கூடிய பார்ட்னர்கள் எல்லாம் மிக அற்புதமாக இருப்பார்கள். தொழில் வளத்திலே ஒரு தொழில் ஒரு வியாபாரம் என்றாலும் கூட இந்த நிலையிலே சிறப்பு. திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடியவர்கள் நிச்சயமாக ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், திருமண பந்தம் என்பது நிச்சயமாக உருவாகக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். காதல் இப்போது உரிமையாகவே உங்களுக்கு ஏற்படக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். காதல் என்பது சில சமயத்துல நட்பு வட்டாரம், வேலை செய்யக்கூடிய இடங்களிலே உங்களுக்கு ஒரு திருமண பந்தத்திற்கு சென்று முடியக்கூடிய காதல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சுக்கிரன் உங்களுக்கு இப்போது உங்களுடைய பேச்சிலே ஒரு வசீகரம், தோற்றத்திலே ஒரு வசீகரத்தை தந்து அற்புதத்தை ஏற்படுத்துவார். இதே சுக்கிரன் உங்களுக்கு அஷ்டம நிலையிலே ராகுவோடு பயணப்படக்கூடிய காலத்தில் மிகப்பெரிய சிறப்பு, எதிர்பாலின வசியம் என்பது உங்களுக்கு ஏற்படும். இதனால் வாழ்க்கையை சீராக கட்டமைத்துக் கொள்ளுங்கள். சோசியல் மீடியா அது மட்டுமல்ல, இது போன்ற விஷயங்களில் ஈடுபடும் போது மிகப்பெரிய தனலாபத்தை பெறக்கூடிய உங்கள் பேச்சு இனிமையாகவும் கவரக்கூடியதாகவும் இருக்கும். அதனால் தனலாபம் ஏற்படும். இந்த காலம் உங்களுக்கு பழைய காமமோக உறவுகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் தானாக தீரும். எனது அன்பு நேயர்களே, சிம்மராசி அன்பர்களே, இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர வேண்டுகிறேன். நன்றி.